எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், கசப்பான அனுபவங்கள் உங்களை வதைக்கிறதா? ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க இளமை காலத்தில் ஒரு டீனேஜ் வயசுலலாம் என்னாச்சுன்னா ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டிருக்கு. இந்த பேட் டச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, தொடக்கூடாத இடங்களில் தொடர்றது, இந்த மாதிரி சில பேர் பண்ணியிருக்காங்க. இதில் இவங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ஆண் வர்க்கமே இப்படி தான் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு ஆழமாக பதிஞ்சிச்சு. இவங்கக்கிட்ட யார் பேசினாலும் சரி, இவங்க தப்பான கண்ணோட்டத்தில் தான் நம்மகிட்ட பேசுகிறாங்க, தப்பான கண்ணோட்டத்தில் நடந்துக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிலாம் இல்லை, அவங்க அப்படி தான் அவங்களுக்கு தோணுது. ஆனால் இவங்களுக்கே ஒரு சத்தியம் தெரியும், 100 ஆண்களில் 95 பேர் நல்லவங்க தான், 5 பேர் தான் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஆனாலும் இது ஆழமாக பதிஞ்சதுனால எல்லாரையும் ஒரு குற்ற பார்வையோடு தான் பார்க்குறாங்க. இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது. அந்த குழந்தை இப்போ எல்கேஜி யூகேஜி தான் படிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது குழந்தை இல்லை, அந்த குழந்தைய கொஞ்சறதுக்கு ரோட்டில் இருக்கவங்க, அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்கெல்லாம் பார்க்க, ஒரு குழந்தைய பார்த்தா கொஞ்சுவாங்கல்ல, அப்படி கொஞ்சுறாங்க குழந்தைய. ஆனால் இந்த மாதிரி தப்பான பார்வையில் தான் பார்க்குறாங்க. அப்படின்னா இவங்க வேற ஏதோ இன்டென்ஷனோட தான் குழந்தைகிட்ட பழகுறாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இவங்க வாழ்க்கையில நடந்த அந்த சம்பவத்தினால் இதை இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. பழகுறவங்க எல்லாருமே நல்ல எண்ணத்தோட தான் பழகுறாங்க. இருந்தாலும் இவங்க சிந்தனை, இவங்களுக்கு வாழ்க்கையில நடந்த அந்த கசப்பான அனுபவம் வந்து தன் குழந்தைக்கு வந்துடக்கூடாது அப்படின்ற இதுல ரொம்ப பதட்டத்திலேயே இருக்காங்க. இவங்க நம்ம கிட்ட கேட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா இது வந்து ஒரு பெரிய நோய் மாதிரியே இருக்கு எனக்கு, இதை நான் சரி பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரியல, எப்படி இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வர்றது, எனக்கு கொஞ்சம் கைட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதில் தான் இந்த வீடியோ. ஒரு ட்ரை, ஓகேவா? பாருங்களேன், இது ஒரு கசப்பான அனுபவம் தான் யாராக இருந்தாலும் சரி. இதில் ஒரு விஷயம் நான் கிளியராக சொல்லிடுறேன். இந்த பேட் டச்சுன்றது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் நடக்குது, சரிசமமாக நடக்குது. பெண்களுக்கு தான் ஜாஸ்தியாக நடக்குது அப்படின்னு கிடையாது, ஆண்களுக்கு நடக்குது, அவங்க வெளியே சொல்கிறதே கிடையாது. ஓகே, அது அவமானம் அப்படின்னு நினச்சி. அதே மாதிரி பெண்களும் பல பேர் சொல்கிறதும் கிடையாது. ஓகே, இதுலேருந்து எப்படி வெளியே வரும்? பரமாத்மா ராஜயோகத்தில் இதுக்கு ஒரு வழி சொல்றாரு. அதுக்கு என்னென்ன, நம்ம பார்க்குற எல்லாருக்கும் சுப பாவனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அப்போ இவங்க என்ன எந்த ஒரு ஆண்மகனை பார்த்தாலும் இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் தோன்ற தாட் என்ன, இவர் ஒழுக்கம் இல்லாதவர் அப்படிதான் தோணுது. ஓகே, இது ஏன் அவங்க கசப்பான அனுபவம் அப்படி சிந்திக்க வச்சுச்சு. இதை மாத்திரம்னா சுப எண்ணங்களை தான் உருவாக்கணும் அவங்கள பத்தி. ஏன்னா எல்லாரும் கெட்டவங்கலாம் கிடையாது, இவங்களுக்கே தெரியுது, ஒரு 95% ஆண்கள் நல்லவங்க தான் தெரியுது.
அப்போ யாரை பார்த்தாலும் சுபபாவனை மட்டுமே கொடுக்க ப்ராக்டிஸ் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லோவாக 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 இவங்களுக்கு இந்த எண்ணங்கள் மாறும். அதாவது எல்லாரும் ஃப்ராடு, எல்லாரும் மோசமானவங்கன்ற எண்ணங்கள் மாறும். அதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஹோம்ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும்ல, அதுக்கு இந்த சுபபாவனை கொடுக்கறதுக்கான ப்ராக்டிஸ் எடுக்கும். இப்போ பாருங்களேன், நான் என்னோட அனுபவம் சொல்றேன். இந்த கடனில் மாட்டினேன் தெரியுமா, அதுலேருந்து எப்படி முடிவு பண்ணிட்டேன்னா, நம்ம யாருக்கும் இந்த பிஸ்னஸ்ஸு இதெல்லாம் சொல்லக்கூடாது. சொன்னால் என்ன பண்ணோம், அவங்க எங்கேயாவது போய் ஏமாந்துருவாங்க. அங்கே ஏமாந்ததுக்கு நம்ம தலையில் மிளகா அரைச்சிருவாங்க. நம்ம சம்பாதிச்சதெல்லாம் எடுத்து சொத்துக்கிட்டெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணும். இதனால் யாருக்கும் நான் ஹெல்ப் பண்ண போக மாட்டேன் அப்படின்னு கொஞ்ச நாள் ரொம்ப வருஷமாகவே இருந்தேன் நான். இப்போது யாருக்காவது நல்ல கஷ்டம் அப்படின்னா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ரெஃபர்லாம் பண்ணுவேன். என்ன சொல்லுவேன், நீங்களாச்சும் அவங்களாச்சும் இந்த பக்கம் வராதிங்க, என்கிட்ட கூட்டின்னு வராதிங்க. நான் யாருக்கு அவங்க இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த அக்ரிமெண்ட் ஏதோ கையெழுத்தெல்லாம் போடுவாங்க தெரியுமா, அவருக்கு அவர் தரலன்னா நான் தரேன், அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த வக்காலத்துக்கும் நான் போகிறதே கிடையாது. நீங்களாச்சும் அவங்களாச்சும் ஃபஸ்ட்டே கிளியராக ரெண்டு பேர்கிட்ட சொல்லுவேன், பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி என் வீட்டு வாசல் வந்து நிற்காதீங்கன்னு இப்போ சொல்கிறோம். இப்போ அது மாதிரி பைசான்னு வந்து யாருக்கும் இருக்கு அதுக்கப்புறம் கேட்டதில்லை. கேட்டாலும் இப்போ கொடுக்கறது நம்மகிட்ட இல்லைன்றதுனால இப்போ நாங்கள் ரொம்ப கிளியர் ஆகிட்டோம். அந்த விஷயத்தில் நம்ம யார்கிட்டையும் ஏமாறது கிடையாது. அதுக்காக நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லாமல் இருக்கானா அப்படி கிடையாது. நல்ல விஷயங்கள் வரும்போதெல்லாம் நான் சொல்ல தான் செய்கிறேன். இது எப்படி வந்ததுன்னா, நான் இப்போது அமிர்த வேலை யோகாவில் இதுக்குன்னே தனியாக ஒரு ஹோம்ஒர்க் பண்ணுறேன். அது நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் நிறைய வீடியோவில் இதை சொல்கிறேன். ஏன்னா இது ரொம்ப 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 முக்கியன்றதுனால. ஏன்னா எல்லாரும் இப்போ இந்த பேட் டச்சுன்னு அவங்களுக்கு, எனக்கு வந்து பிஸ்னஸில் என்ன ஃப்ராடு மாதிரி ஏமாத்துனது, இந்த மாதிரி ஒரு ஒரு அனுபவங்களும் ஆழமாக பதிஞ்சிருக்கும். அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டு தான் இருக்கும். அதுக்கு நான் சொல்கிற ஒரு எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் அமிர்த வேலையில் தினசரி பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் பண்ணலாம். ஒன்று, நான் சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஆனால் டெய்லி இது பண்ணிங்கன்னா ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஒன்று, அமிர்த வேலையில் நீங்கள் என்ன சொல்லுங்கன்னா, பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, நேற்றும் நல்லது, இன்றைக்கும் நல்லது, நாளைக்கும் நல்லது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நமக்கு துக்கம் நடக்கும்போது எனக்கு மட்டும்தான் துக்கம் நடக்குதுன்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ என்னாச்சு, மறந்துடுறோம்னு அர்த்தம். இது ஞாபகப்படுத்திக்கோங்க, தினசரி ஞாபகப்படுத்திக்கோங்க, ட்ராமா நல்லது. இப்போ ஏதோ உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் நடக்குதுன்னா அந்த கார்மிக் அக்கௌண்ட் முடியுது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறேன். இப்போ உங்களுக்கு ஃபீவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ பாவம் கர்மம் பண்ணலாம், அது ஃபீவராக வந்து போகுது அப்படின்னு புரிஞ்சுக்காங்க. சரியா? ஸோ இது ஃபர்ஸ்ட் விஷயம். என்னது, பகவத்கீதை சொல்கிற மாதிரி நேற்று இன்னைக்கு நாளைக்கெல்லாம் நல்லது அப்படின்னு. ரெண்டாவது பாயிண்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, என்ன நடக்குமோ அப்படின்ற சிந்தனை கொண்டு வராதிங்க. எல்லாம் நல்லபடி நடக்கும். புரியுங்களா? என்றைக்குமே இந்த டவுட் கேள்வி பதிலோட கொண்டு வராதிங்க, ஆங்ஸைட்டிலாம் வந்துடாதீங்க. என்ன நடக்குமோ அப்படி வராதிங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மூணாவது, எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, என் இறைவன் மேலே நம்பிக்கை இருக்குது, என் பரிவாரத்தின் மேலே நம்பிக்கை இருக்குது, எனக்கு இந்த ட்ராமா மேலே நம்பிக்கை இருக்கு.
இந்த 4 நம்பிக்கையும் இருந்தால் தான் இந்த ட்ராமாவில் நம்மளால் நல்லா சிறப்பாக வாழ முடியும். எனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்து இறைவன் மேலே நம்பிக்கை இல்லை, இறைவன் மேலே நம்பிக்கை இருந்து எனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை, இந்த 4 மேலே ஏதோ ஒன்று நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கை தாறுமாறாக தான் போகும். ஸோ இதையும் நீங்கள் அதிகாலையில் சொல்லிக்காங்க. அடுத்தது நான் வந்து என்ன சொல்கிறது, கவலையற்ற மகாராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கவலையற்ற மகாராஜான்னு சொல்கிறோம்? உலகமே இறைவனை தேடிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்களேன், இங்கே பூமியில் ஏதாவது பிரச்சனை எனக்கு தெரியுமா? என்ன சொல்லுங்க, நான் யார் தெரியும்ல, எங்கள் அப்பா யார் தெரியும்ல, எங்கள் மாமா யார் தெரியும்ல, எனக்கு கவுன்சிலர் தெரியும், எனக்கு எம்எல்ஏ தெரியும், எம்பிஏ தெரியும், அவரை தெரியும், இவரை தெரியும்லாம் சொல்கிறாங்கல்ல. எனக்கு படைச்சவனே தெரியும், எனக்கு அவர்கிட்ட பேச தெரியும். மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மா தந்தையை பேச நினைவு பண்ணுறது தான் ராஜயோகம். ஸோ உலகத்தையே படைச்ச கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டரே எனக்கு பர்சனலாக தெரியும் போது நான் கவலையற்ற மகாராஜன் தானே. இது ஞாபகப்படுத்தலாம். இந்த விஷயங்கள் நான் சொன்னதெல்லாம் தினசரி நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. உங்களுக்கு உங்கள் மேலேயே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்கும், இந்த ட்ராமா மேலே நம்பிக்கை வர ஆரம்பிக்கும், வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்கும். ஒரு பயங்கரமான ஒரு ட்ரெடிஷ்னல் சேஞ்ச் நீங்கள் பார்ப்பீங்க. சரியா? ஸோ சுப பாவனை கொடுக்கறது தான் பரமாத்மா தான் சொல்றாரு. நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் தான் ராஜயோகி, வேறு யாரும் ராஜயோகி இல்லைன்னா நீங்கள் இருக்கிற வீட்டில் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வாங்கி கொடுக்கணும். நீங்கள் இருக்கிற கிராமத்துக்கு, நீங்கள் இருக்கிற சிட்டிக்கு நீங்கள் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் பண்ணி கொடுக்கணும். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே இருக்கவங்க சொல்லணும். நீங்கள் வந்தால் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த இடத்துல ஒரு நல்ல ஆரா இருக்குங்க, ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குதுங்க அப்படின்னா சொல்லணும். அவங்க அந்த மாதிரி சொல்லணும். அந்த மாதிரி நம்ம கிரியேட் பண்ணணும். எல்லா இடத்துலையும் நம்ம போகிற இடத்துல இறைவன் சக்தி வாங்கி அந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவ் அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. சரியா? அப்போ இந்த ஆத்மா பண்ண வேண்டியது என்னென்னா, யாரெல்லாம் பார்க்குறாங்க சுப பாவனையோட பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எப்படி பார்த்தாங்க, இவன் ஃப்ராடு, இவன் சரியில்லை அப்படி தானே பார்த்துட்டு இருந்தாங்க. அது காரணம் இவனோட கசப்பான அனுபவங்கள். ஸோ இந்த கசப்பான அனுபவங்கள் போகும். ரெண்டாவது, இது எப்போ முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பரமாத்மா நினைவில் இருந்துக்கிட்டு பாருங்க, எல்லாம் கார்மிக் அக்கௌண்ட் தான் நம்ம சொல்கிறோம். நம்ம யாருக்கும் துக்கம் கொடுத்துறோம், அதுதான் நமக்கு திரும்ப வருது. அப்போது நான் ஏதோ ஒரு பிறவியில் யாருக்கோ இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், அந்த ஆத்மா ரொம்ப துக்கப்பட்டிருக்காங்க, அதோட வலி என்னன்னு எனக்கு தெரியணும்னா எனக்கு வாழ்க்கையில் நடந்தால் தான் தெரியும். அது இப்போ என் வாழ்க்கையில் நடந்திருக்கு, இதுக்கு நான் எந்த ஆத்மாவுக்கு நான் துக்கம் கொடுத்தனோ அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு பரமாத்மா கிட்ட அமிர்த வேளையில கேட்டுக்கிறது நல்லது. அப்போ நாளடைவில் என்ன ஆகும், அந்த பாவம் முடிய ஆரம்பிக்கும் போது இந்த சிந்தனைகள்லாம் போயிடும், டிஸப்பியர் ஆகிடும், காணாமல் போயிடும். இது அந்த ஆத்மா செய்ய வேண்டிய அடுத்த வேலை. ஓகே, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் சொல்லிட்டேன். வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த ஆத்மாவுக்கு ஆறுதல் கொடுக்கறதுக்காக என்ன சொல்லலாம்?
இந்த விஷயம் பண்ணி. ரெண்டாவது வேற ஒரு விஷயம் என்னென்னா, அது என்னோட ஜென்ரேஷனில், எனக்கு இப்போ 53 வயசு ஆகுது, நான் சொல்கிறது என்னோட ஜென்ரேஷனில் இருக்கிற அப்போ இருக்கிற சகோதரிகளுக்கு வந்து இந்த பேட் டச் அப்படின்னு யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்களும் சரி, சொசைட்டியில் இருக்கவங்களும் சரி, ஸ்கூல்லையும் சொல்லி தரல. இப்போ ஸ்கூலில் வந்து இது ஒரு பார்ட் அண்ட் பார்சலாக வச்சுருக்காங்க. பேட் டச்னா என்ன அப்படின்னு குழந்தைங்களுக்கு தனியாக சொல்லித்தராங்க. அதாவது இந்த குழந்தைங்களுக்கு பேட் டச்சில் அனுபவம் ஆகிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒன்று இருக்குது, இது நல்லது கிடையாது, இந்த மாதிரி வந்தால் இது இப்படி தான் நீ ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்போ நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லி தரணும், சொல்லி தராத பட்சத்தில் கூட ஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக கம்மின்னு சொல்கிறேன். தப்பு பண்ணுறதுக்கு நிறைய பேர் ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் மாட்டாமல் இருக்கிறதுக்கான எல்லா வழிகளும் பெண்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது, ஸ்கூல்லேயே சொல்லிக் கொடுக்கப்படுது. பேரண்டாக நீங்களும் சொல்லிக் கொடுங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக சொல்லி தந்து தான் ஆகணும். சில விஷயங்கள் வந்து பிரச்சனை ஆனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறதை விட வராமல் பார்த்துக்கிறது புத்தார்த்தம். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சகோதரிக்கு ஆறுதல் அடைகிற மாதிரி என்ன கமெண்டில் சொல்ல முடியுமோ அந்த கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு தகவல் உங்களுக்கு தெரியும், நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். 4 வீடியோ பர் டே போட்டுட்ருக்கோம். அதில் வந்து இந்த ஷார்ட்ஸில் வந்து தேங்க்ஸ்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அது வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சுன்னா நீங்கள் கிளிக் பண்ணி 40 ரூபா இருந்து ஆரம்பிக்கலாம் கொடுக்கறதுக்கு. ரொம்ப நாளாக தேங்க்ஸ்லேருந்து எனக்கு 1 ரூபா கூட வராமல் இருந்தது. நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கோம், முடிஞ்சால் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். முதல் முறையாக எனக்கு வந்து ஒரு ஆத்மா வந்து 1000 ரூபாய்க்கு மேலே போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு டைம் ஒரு தேங்க்ஸில் ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே வர்றது. அதே ஆத்மா வந்து 3 பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கரெக்டாக அமௌண்ட்லாம் ஞாபகம் இல்லை, 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா அந்த மாதிரி கணக்கில் 3 பேமெண்ட் போட்டிருக்காங்க. அந்த ஆத்மாவுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இதெல்லாம் தான் நமக்கு ஊக்க உற்சாகம் தருது. ஸோ நம்ம போட்டுகிட்டே இருக்கோம் வீடியோ, நிறைய பேருக்கு அங்கே யூஸ் ஆகுதா அப்படின்றது எப்போ தெரியும்? ஒன்று கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி கமெண்ட் அடிக்கும்போது சில பேர் நம்ம பண்ணுற சேவை நல்லா இருக்குன்னு தெரிஞ்சனால தான் இந்த மாதிரி ஃபினான்ஷியலாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்படி கான்ட்ரிபியூட் பண்ணும்போது நமக்கு இதோட மேட்டராக பண்ணணும் அப்படின்ற ஒரு ஊக்க உற்சாகமும் கிடைக்கும். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.